ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி ஒரு மைசூர் பாக் பார்க்கலாம். மைசூர் பாக் மாதிரியே இருக்கும், ஆனால் இது வேறு மாதிரி. இதை வந்து ஒரு கப் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஜலிச்சுட்டு நல்லா கடாயில் போட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துருங்க கருகாமல். அதில் வந்து ஒரு அரை கப்பு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை வந்து நல்லா கரைஞ்சி போ கரைஞ்ச உடனே இந்த வறுத்து வச்சுருக்கிற மாவையும் போட்டு அதில் வந்து நல்லா கலந்து வச்சுருக்கோங்க. ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். மைசூர் பாக்கு வராதவங்களுக்கு கூட வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு கப் சர்க்கரை வச்சுக்கோங்க. சர்க்கரை வச்சுட்டு ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஒரு தட்டில் பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை பாவு நல்லா கரைஞ்சி வந்து கொதித்து வரும்போது ஒரு கம்பி பதம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நெய்யில் கரைச்சி வச்சுருக்க அந்த கடலை மாவை வந்து நல்லா ஊற்றி கிளறி விடுங்க. நல்லா எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. சூப்பராக இருக்கும் இந்த மைசூர் பாக்கு. வாயில் போட்டோன்னே நல்லா கரையும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதில் நடு இப்போ கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறிக்கிட்டே இருக்கும்போது நடுவில் நடுவில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறணும். நெய் ஊற்றும் போது இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நீங்கள் பார்க்கும்போது மொறு மொறுன்னு இருக்கும். வாயில் போட்டோன்னா அப்படியே சூப்பராக கரைஞ்சி ஓடும். இதை நடுவில் நடுவில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படி கலந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா திக்காக வந்த பிறகு நம்ம வந்து நெய் தடவின தட்டில் நல்லா ஊற்றி கொஞ்சம் ஆற விடணும். ஆற விட்ட பிறகு கொஞ்சம் நேரத்துலேயே கொஞ்சம் கட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் ஈஸியாக கட் பண்ண வரும். உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி வச்சுடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கெலாம் ரெடி ஆயிரும். இந்த ஸ்வீட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.